العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளையோ மோசமான நோய்களையோ எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை நீ இந்த உலகத்திலே இழிவுபடுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை இம்மையிலும் மறுமையிலும் அசிங்கப்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே கடன் தொல்லைகளோ பொருளாதார நெருக்கடிகளோ இருந்தால் யா அல்லாஹ் அந்த பொருளாதார நெருக்கடியை சரி செய்து யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனோடு மரணிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபி அவர்கள் கடனோடு மரணித்தவர்களுக்கு தொழுக வைக்காமல் இருந்தார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணித்தவர்களுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், ஆனால் கடனை தவிர என்று நபிகள் சொன்னார்கள். யா அல்லாஹ், அத்தகைய கடனை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எங்களை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஹராமான விஷயத்தை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, ஃபித்னா செய்வது என்ற மோசமான குணங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் மரணித்திருந்தால் யா அல்லாஹ் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அவருடைய கபரை விசாலமானதாக சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இருந்தா இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் சினிமாக்களை விட்டும் ஆபாசங்களை விட்டும் மோசமான கலாச்சாரங்களை விட்டும் யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய பெண்களையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய வீடுகளிலே ஏற்படுகிற சீர்கேடுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய வீடுகள் தீன்தாரியான வீடுகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பெண்கள் ஒழுக்கமான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பெண்களை ஹிஜாபை பேணக்கூடிய பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பெண்களை ஃபாத்திமா நாயகியை போன்று, ஹதீஜா நாயகியை போன்று ஒரு சிறப்பான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்தால் ஓத தெரிவதற்கு பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை யா அல்லாஹ் நீ பொருந்தி கொண்டு உலக கல்வியும் மார்க்க கல்வியிலும் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மோசமான நோய்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை ஆக்கிட ரஹ்மானே. முஸ்லிம்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாவை கியாமத்து வரைக்கும் நடக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மதரசாக்களை இந்த தீனுடைய உயிர் நாடி ரஹ்மானே. யா அல்லாஹ் எந்த ஃபித்னாக்களும் இல்லாமல் எந்த குழப்பமும் இல்லாமல் மதரசாக்கள் கியாமத்து வரைக்கும் சிறப்பாக லட்சோப லட்சம் பேர் தீனை கற்றுக்கொள்வதற்கு இதை கேந்திரமாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் யாரெல்லாம் இங்கு ஓதுகிறார்களோ ஓதி கொடுக்கிறார்களோ உஸ்தாதுமார்கள், மாணவர்கள், இதை மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், இதை ஏற்படுத்திய நிறுவனர் மௌரணித்தவர்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நல்ல மறுமையுடைய இம்மையுடைய வாழ்க்கையில எல்லா வளத்தையும் சிறப்பையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுத்தன ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியர் நசீபை கொடுத்தன ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே உன்னுடைய நபியின் கரத்தால் தண்ணீர் பருகக்கூடிய ஹவுலுல் கௌசரில் தண்ணீர் பருகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தன ரஹ்மானே.
யா அல்லாஹ், நாளை மறுமையிலே மேலான உன்னுடைய கருணையை கொண்டு நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. நபியை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்க முடியாமல் கஷ்டத்தில் எங்கள் உள்ளத்தில் நாங்கள் தவிக்கிறோமோ, எல்லா ஹாஜத்துகளையும் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஹ்லி தாஅத்திஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.